வணக்கம், நான் முத்துச்செல்வி பேசுகிறேன். ALP student, advance கோர்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து நான் படித்ததை நான் எப்படி உணர்ந்திருக்கேன், எப்படி என் லைஃப் மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அட்சய லக்ன பத்ததி அது வந்து இப்போ என் கையில் இருக்குது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து ஒரு பெரிய பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் வந்து ஒரு துளி, சின்ன துளியாக நானும் அதில் படிக்கிறேங்கிறது எனக்கு மிக மிக பெருமையாகவும் பாக்கியமாகவும் இருக்குது. நான் வந்து இப்போ எப்படி உணர்ந்திருக்கேன்னா, ஒரு செயலை முன்னையெல்லாம் எதையும் யோசிக்காமல் நாங்கள் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் அதை பின்விளைவுகளை பார்த்து ஐயையோ அப்படி இதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்லாம் யோசிப்போம். இப்போ அப்படி கிடையாது. எந்த செயலை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகள் நடக்குது. இதை இப்போ செய்யலாம், இப்போ செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்திருக்கு. அதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த மாதிரி புரிதல் வர வச்ச உங்களுக்கு நாங்கள் எத்தனை தடவை thanks சொன்னாலும் பத்தாது. இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ புரிஞ்சிருக்கேன். எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. கேள்விகளோடு தான் நான் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். அதுக்கான விடைகள் அப்பப்போ கிடைக்கும். அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ நான் நிறையா புரிஞ்சுக்கிட்டேன் அதை பற்றி. கனவு கூட அப்படிதாங்க சார் வருது. நான் படிக்கிறத பற்றியே தான் எந்நேரமும் கனவு வருது. நான் கிளாஸில் ஜாயின் பண்ண நாளில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முத நாள் என்ன பாடம் நடந்ததோ அது கனவாகவே வரும். அதுல எல்லாம் ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பேன் நான். அப்படியெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது சார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் மிக்க நன்றிங்கள் சார். உங்கள் சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா அது மிகப்பெரிய மேஜிக் சார், மிகப்பெரிய மந்திரம். அந்த மந்திர கோல் வந்து நீங்கள் அந்த சாவியை வந்து எங்ககிட்ட கொடுத்துருக்கீங்க. முன்ன வந்து என்எஸ் கிருஷ்ணன் பாட்டில் வரும், பழைய பாட்டில் ஒரு பட்டனை தட்டி விட்டால் 2 இட்லி பக்கத்துல வந்துடணுன்ட்டு, அது மாதிரி இருக்குங்க சார் உங்களுடைய அந்த சாஃப்ட்வேரு. திறந்தா சாந்தி தேவி மேம் சொன்ன மாதிரி பக்கத்து பக்கம் பலன், என்ன வேணும் உங்களுக்கு, எது வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாரி வழங்கியிருக்கீங்க சார். உங்களுடைய பாடத்திட்டம், உங்களுடைய ஆளுமை திறன், உங்களுடைய நிர்வாகம், இது எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப திறமை சார். உங்கள் மூளை எப்படி யோசிக்குது, நான் அதை என்னையால் முடியல. எப்படி யோசிக்கிறீங்க நீங்கள்? எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் நல்லா யோசிக்கிறீங்க. ஒரு விஷயத்த நம்ம ஒரு தடவை யோசித்து ஒரே ஒரு கருத்தை சொல்கிறதுக்கே நம்மளால் முடியல. ஆனால் நீங்கள் வந்து ஆலமரம் சார், அதில் விழுதுகளாக நாங்கள் தொங்கிக்கிட்டு இருக்கோம். அதில் பயணம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க சார்.
ஏகப்பட்ட நீங்கள் அறிவுரைகள்லாம் சொல்லுவீங்க. நான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே தான் சார் எழுதிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப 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 மனநிறைவை தருது. இந்த வயசில் நான் இதெல்லாம் படிப்பேனா? பாதியில் கல்வி நின்றுச்சு. அப்போல்லாம் ஏகப்பட்ட கேள்வி இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்களால் தான் சார். எங்கேயோ இருந்த நான் இந்த ஆன்லைன் மூலமாக இப்படி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி எனக்கு நல்லபடியாக இதெல்லாம் கற்றுக் கொடுத்த உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிகள். எங்களுடைய கோச் டாக்டர் சீனிவாசன் அவர்களுக்கு மிக்க நன்றி. எப்போ எது கேட்டாலும் சரி ரொம்ப பொறுமையாக சொல்லி தருவார். ரொம்ப ஊக்கத்தையும் கொடுப்பாரு. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி கொடுப்பாரு. எனக்கு அது அவரையும் மனமார பாராட்டுறேன் சார். நீங்கள் எல்லாருமே உங்கள்கிட்ட வேலை பார்க்குற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே ஒரு அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறாங்க சார். அவங்களுடைய உங்களுடைய அந்த ஒரு பெட்டகத்தை எடுத்து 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 கொடுக்குறதுல அவங்களுக்கு தனி மகிழ்ச்சி இருக்குது. அது தனியாக நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செய்கிறாங்க சார். சாந்தி தேவி மேம் மிக்க நன்றி. சாந்தகுமார் சார் மிக்க நன்றி. சத்யநாராயணன் சார் மிக்க நன்றி. உமா வெங்கட் மேம் மிக்க நன்றி. நீங்கள் 4 பேரும் எனக்கு வந்து நிறைய அதிகமாக கிளாஸ் எடுத்திருக்கீங்க. மித்த முத்து விஜயகுமார் சார் நன்றி. நித்யா சங்கர் மேம் நன்றி. மித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. பழக்கம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருக்கும் நன்றி. மிக்க மிக்க நன்றிங்க சார். நான் இதை வந்து உணர்ந்திருக்கேன், உணர்த்துவேன் கூடிய விரைவில். மிக்க நன்றி, வணக்கம்.